कर्णेभिः शृणुयाम देव। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। विश्वरूपो वै त्वाष्ट्रः पुरोहितो देवानामासीत् स्वश्रीयोऽसुराणां तस्य त्रीणि शीर्षान्यासं सोमपानगुं सुरापानमन्नादनगुं सप्रत्यक्षं देवेभ्यो भागमवदत् परोक्षमसुरेभ्यः सर्वस्मै वै प्रत्यक्षं भागं वदन्ति यस्मा एव परोक्षं वदन्ति तस्य भाग उदितस्तस्मादिन्द्रो बिभेत्। ईदृङ्वै राष्ट्रं विपर्यावर्तयतीति तस्य वज्रमादाय शीर्षान्यच्छिनद्यत् सोमपानम्. யாகங்களும் யஜ்ஞங்களும் செய்யக்கூடியதான புரோகிதர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி யாகத்தின் எஜமானனானவன் கோபங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், அவ்வாறாக யாகங்களின் நடுவிலே கோபம் ஏற்பட்டால் அந்த யாகத்திற்கு எப்படி பங்கம் விளைவிக்கிறது என்பதை சொல்லக்கூடியதானது இந்த மந்திரம். மேலும் தர்ஷேஷ்டி பூர்ணமாசேஷ்டி என்று சொல்லுவார்கள். தரிசம் என்றால் அமாவாசைக்கு பெயர், பௌர்ணமாசம் என்றால் பௌர்ணமிக்கு பெயர். ஒவ்வொரு அமாவாசைக்கு அன்று மறுநாள் செய்யக்கூடிய பிரதமை அன்று செய்யக்கூடியது தர்ஷ இஷ்டி என்று சொல்லுவார்கள். பூர்ணமாசைக்கு அடுத்த வர நாள் பிரதமை பண்ணும் பொழுது பூர்ணேஷ்டி என்று சொல்லுவார்கள். இந்த தர்ஷ பூர்ணமாச இஷ்டியிலே யார் தேவதைகள் என்று சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடியதும் இந்த மந்திரமாகும். மேலும் இந்த மந்திரத்தினால் முக்கியமாக பெண்களின் பெருமையும் விளக்கப்படுகிறது. இதை நாம் வரிசையாக நாம் பார்ப்போம். தேவர்களின் தந்தையாக இருக்கக்கூடியவர் கஷ்யப பிரஜாபதி. கஷ்யப பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் பிறந்தவர்கள் பன்னெண்டு பெயர்கள், ஆதித்யர்கள் என்று பெயர். இந்த பன்னெண்டு பேர் துவாதச ஆதித்யாக என்று சொல்லப்படுகின்றனர். இந்த பன்னெண்டு பெயர்களில் ஒருவர் துவஷ்டா என்று பெயர். இந்த துவஷ்டா என்பவர் அசுரர் குலத்தைச் சேர்ந்த ரசனா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை மணந்தார்.
இவ்விருவருக்கும் விஸ்வரூபன் என்று ஒரு பெயர், ஒரு மகன் பிறந்தார். விஸ்வரூபோ வை துவாஷ்ட்ர புரோஹிதா. விஸ்வரூபன் என்று சொல்லக்கூடியதான இந்த துவஷ்டாவின் மகனை தேவர்கள் தங்களுக்கு யாகம் செய்யக்கூடியதான புரோகிதராக வரித்தனர். ஒரு சமயம் பிருகஸ்பதி வர முடியாத இருந்த நிலைமையிலே அப்பொழுது தேவர்கள் இந்த விஸ்வரூபனை பிருகஸ்பதியாக, அதாவது புரோகிதனாக வரித்தனர். இந்த விஸ்வரூபனுக்கு துவாஷ்டிரன் என்று ஒரு பெயர். துவஷ்டாவின் புதல்வன் என்பதினால் துவாஷ்டிரன் என்று. இந்த துவாஷ்டிரனுக்கு மூன்று தலைகள் உண்டு இந்த விஸ்வரூபனுக்கு. ஆகையால் தான் அவருக்கு விஸ்வரூபன் என்றே பெயர். அவருக்கு இருக்கக்கூடியதான மூன்று தலைகளிலே ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு விதமான குணத்தை உடையதாம். ஒரு தலை சத்வகுணம் உடையது, ஒரு தலை ராஜச குணம் உடையது, ஒரு தலை தாமச குணம் உடையது. அதை தான் சொல்லும் பொழுது எத் சோமபானம், ஒரு தலையினாலே சோமபானம் என்று சொல்லக்கூடியதான ரசத்தை சாப்பிடுபவர். இதிலே ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சோமபானம் என்றால் ஏதோ சாப்பிடக்கூடாததான ஒரு பானம் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறனர். அது தவறு. சோமம் என்று ஒரு கொடிக்கு பெயர். அந்த கொடியானது ஓஷதிகளின் தலைவனாக இருக்கக்கூடியதான கொடி. இதற்கு சத்வகுணம். சாதாரணமாக செய்யக்கூடாததான ஒரு பானத்தை சொன்னால் அது சத்துவமாக ஆகாது, அது தாமசமாக இருக்கக்கூடியதான உணவாகும். ஆனால் இங்கே வேதத்திலே சொல்லும் பொழுது எத் சோமபானம், எந்த சோமபானமானது ஒரு தலையாக சத்துவகுணத்தை கூடியதாக இருக்கிறதோ என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் சோமபானம் என்று சொல், பானம் என்றால் குடித்தல் என்று பொருள். அப்ப சோமம் என்று சொல்லக்கூடியதான கொடியில் இருந்து பிழிந்த சாற்றை சாப்பிடுவதே சோமபானம். இது சத்துவமான உணவாகும். அந்த விஸ்வரூபன் என்று சொல்லக்கூடிய அந்த துவாஷ்டிரன் ஒரு தலையினால் சோமபானத்தை சாப்பிடுவாராம். இன்னொரு தலையினால் சுராபானம் என்று சொல்லக்கூடியதான கள் முதலியவைகள் சாப்பிடுவாராம். மூன்றாவது தலையினால் அன்னங்கள், நாம் மனிதர்கள் சாப்பிடக்கூடியதான அன்னம் முதலியவற்றை உண்பார். இதிலே சோமபானம் என்பது சத்துவகுணத்தின் கூடியதான விசேஷமாகும். சுராபானம் என்பது தாமச குணத்தின் விசேஷமாகும். அன்னாதம்னு சொல்லக்கூடியதான அன்னத்தினால் சாப்பிடக்கூடியது ராஜசம் என்ற குணமாகும். இந்த மூன்று குணத்தை உடைய மூன்று தலைகளை உடையவனாக இருந்தவர் இந்த விஸ்வரூபன். இந்த விஸ்வரூபன் நன்றாக படித்தவன். ஆகையால் இவனை புரோகிதனாக தேவர்கள் வரித்தனர். தேவர்கள் யாகம் செய்யும் பொழுது ஹவிர்பாகத்திற்காக தேவர்களை பெயர் சொல்லி கூப்பிடுவார்கள். ஏ யஜாமகே என்று சொல்லி ஒவ்வொரு தேவதைகளை கூப்பிட்டு அக்னே, இந்திரா, சௌமியா என்று கூப்பிடுவார்கள் தேவ யாகத்திலே. அதே போன்று கூப்பிடும் பொழுது அவரவர்களுக்கு உண்டானதான ஹவிர்பாகத்தை அப்பொழுது கொடுக்க வேண்டியிருக்கும். அப்பொழுது இந்த புரோகிதராக இருக்கவர் கொடுப்பார்.
இங்கே புரோகிதனாக இருந்த விஸ்வரூபன் என்ன செய்தான் என்றால், இவனுக்கு அசுரர்களிடத்தில் பக்ஷபாதம் ஜாஸ்தி. ஏனென்றால் அசுரர்கள் இவருக்கு மாமாக்கள் மாமாக்கள் ஆக வேண்டும். ஆகையினால் என்ன பண்ணான் இந்த விஸ்வரூபனானவன், உறக்கச் சொல்லும் பொழுது இந்திரனுக்கு அப்படி என்று சொல்லி மெதுவாக இது இவருக்கு அசுரர்களுக்கு போகட்டும் என்று மனதினால் நினைத்து சாதாரணமாக சொல்லக்கூடியதான வார்த்தையிலே அசுரர்களுக்கு ஹவிர்பாகத்தை கொடுக்க ஆரம்பித்தான். இதனால் தேவர்களுக்கு பலம் குன்ற எப்படி என்று இந்திரன் தெரிந்து கொண்டு விட்டான். உடனே என்ன பண்ணான், வஜ்ராயுதத்தினால் அவருடைய தலையை வெட்டிவிட்டான். ஒரு புரோகிதனாக இருக்கக்கூடியவன் சத்தியத்திற்கும் ஞானத்திற்கும் பயத்திற்கும் அடங்கி நடக்க வேண்டும். ஒரு எஜமானனுக்கு விசுவாசமாக இருந்தால்தான் அந்த யஜ்யங்களோ யாகங்களோ பூஜைகளோ செவ்வனே நடக்கும். அப்படி புரோகிதன் நன்றாக நடக்கவில்லை எனில் அப்பொழுது அந்த புரோகிதனுக்கு பலவிதமான பாபங்கள் நேரும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மேலும் ஒரு கர்மாக்கள் செய்யும் பொழுது எஜமானனாக இருக்கக்கூடியவன் கோபப்படக்கூடாது. கோபப்பட்டால் அந்த கர்த்தாவானவன் கோபப்பட்டால் அந்த கர்மாவானது நஷ்டமடைந்து விடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இங்கே புரோகிதனும் சத்தியத்துடன் நடந்து கொள்ளவில்லை. இந்திரனானவன் சிறிது பொறுமையுடன் கடைபிடித்து என்ன என்று கேட்டுக் கொண்டிருக்கலாம். அதுவும் இல்லாமல் கோபத்தோடே அவருடைய தலையை வெட்டிவிட்டார். அவரது தலையை வெட்டியதினால் ஏற்பட்ட தோஷமானது பிரம்மஹத்தி தோஷமானது இந்திரனுக்கு பீடித்தது. வெட்டப்பட்ட மூன்று தலைகள் மூன்று பட்சிகளாக ஆகிவிட்டனவா. எப்படி என்றால், யத் சோமபானம் ச கபிஞ்சலஹா, சோமபானத்தை சாப்பிட்டதாக இருக்கக்கூடிய தலையானது கபிஞ்சலம் என்று சொல்லக்கூடிய பறவையாக மாறிற்று. சுராபானத்தை சாப்பிட்டதான தலையானது கலவிங்கம் என்று சொல்லக்கூடியதான ஒரு பட்சியாக ஆகிவிட்டது. அன்னத்தை சாப்பிட்டதான தலையானது தித்திரி என்று சொல்லக்கூடியதான பறவையாக மாறிற்று. இந்த இந்திரனானவன் இந்த விஸ்வரூபனை வெட்டியதினால் ஏற்பட்ட தோஷமானது பிரம்மஹத்தி தோஷத்தை கைகூப்பி ஏற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்கிறது. தஸ்யாஞ்சலினாம் உபாகிருண்ணன், அதாவது கைகூப்பி ஏற்றுக்கொண்டான். முக்கியமாக நாம் இதை கவனிக்க வேண்டும். காரணம் என்ன என்றால், பாபங்களிலே இரண்டு விதம், புத்தி பூர்வகம் அபுத்தி பூர்வகம் என்று. புத்தி பூர்வகம் என்றால் நமக்கு தெரிந்தே நாம் அந்த பாபத்தை செய்தால் அதற்குண்டானதான தண்டனையை அனுபவிக்க வேண்டும். இதற்கு கழுவாய் என்று சொல்லக்கூடியதான பிராயஷ்சித்தமானது இதற்கு வராது. ஆனால் அபுத்தி பூர்வகம் நமக்கு தெரியாமல் ஏற்பட்டு விட்டால் அப்பொழுது அந்த பிராயஷ்சித்தமானது, அந்த கழுவாயானது செய்வதற்கு சாஸ்திரம் நமக்கு அனுமதி அளிக்கிறது. ஆனால் ஒரு முறை செய்துவிட்டு அடுத்த முறை மறுபடியும் அதையே செய்து அதே பிராயஷ்சித்தத்தை செய்யக்கூடாது. சாதாரணமாக சொல்லுகிறோம், ஒரு தவறு செய்கிறோம் என்று வச்சுக்கொள்ளவர், இன்று பண்ணிவிட்டு மறுநாள் காலை வரல் அதையே செய்துவிட்டு நாளை காலையிலே நான் செய்ததெல்லாம் தவறு, இனிமேல் பண்ண மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் வெளியிலே வந்து மத்தியானத்திலிருந்து அதையே செய்து மறுபடியும் அடுத்த நாள் காலையிலே போய் நான் இனிமேல் செய்ய மாட்டேன், இதை தவிர என்னை மன்னித்து கொடுங்கள் சொல்லி சொன்னால் சாஸ்திரம் ஒப்புக்கொள்ளாது. ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை தவறா தெரியாமல் செய்வது ஒரு முறை, மறுபடியும் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம். ஆகையால் இங்கே இந்திரனானவன் தான் செய்த தப்பை உணர்ந்து கை கூப்பி அதை ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு ஒரு வருட காலம் இந்திரனானவன் சுற்றி கொண்டிருந்தான். அந்த இந்திரனை பார்த்து எல்லா பறவைகளும் பிராணிகளும் நிந்தித்தனவாம். உன்னுடைய அடாத செயலினால் கோபத்தினால் ஒரு பிராமணனை கொன்று விட்டாய். வேதியரை கொன்றதினாலும் பசுவை கொன்றதினாலும் புரூணஹத்தி அதாவது கருச்சிதவை ஏற்படுத்தினாலும் குழந்தையை கொன்றாலும் குருவை நிந்தித்தாலும் இவைகளெல்லாம் மகா பாபம் என்று சொல்லக்கூடியது. இவைகளெல்லாம் எவன் ஒருவன் செய்கின்றானோ அவனுக்கு பிரம்மஹத்திக்கு இருக்கக்கூடியதான பாபமானது உண்டாகும் என்று சாஸ்திரம். ஆக இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அவசரப்பட்டு செய்து விட்டாயே என்று எல்லா பிராணிகளும் இந்திரனை நிந்தித்தன. உடனே இந்திரனானவன் மிகவும் கஷ்டப்பட்டு இதற்கு ஏதாவது ஒரு வழி தேட வேண்டும் என்று யாரிடம் போய் நமது பாபங்களை நாம் கொடுக்கலாம், அதாவது ஏற்றுக்கொள்ள செய்யலாம் என்று நினைத்து மூன்று பேரிடம் போய் யாச்சித்தான். அந்த மூன்று பேர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று பூமி, இரண்டாவது மரங்கள், மூன்றாவது பெண்கள். இந்த மூன்றையும் ஏன் தேர்ந்தெடுத்தான் என்று கேட்டால், பரோபகாராய பலந்தி விருக்ஷா, பரோபகாராய துகந்தி காவஹ, பரோபகாராய வகந்தி நத்யா, பரோபகாரார்த்த விதம் சரீரம். பூமியானவள் மற்றவர்களை தாங்குவதற்காகவே சமயா பிருத்திவி க்ஷமயா பிருத்திவி சமஹா. பொறுமை என்று சொன்னால் அதை நாம் பூமியைத்தான் நாம் சொல்லுகிறோம். ஆகையால் பொறுமை என்று சொல்லக்கூடியதான தன்மை பூமியிடம் இருக்கிறதினாலும் மற்றவர்களா மற்றவர்களுக்காகவே பழங்களை கொடுத்து தன்னுடைய கடமையை செய்வதனால் மரங்களையும், பிறந்ததிலிருந்து கடைசி பரியந்தம் ஒவ்வொரு ஜீவன்களையும் தன்னுடைய மகன்களைப் போல் வளர்ப்பதினாலும், நல்ல அறிவுரைகளை சொல்வதிலே மந்திரிகள் போல் இருப்பதினாலும், நடத்தி செல்வதிலே ராஜாக்களைப் போல் இருப்பதினாலும் பெண்களை போய் யாசித்தான். இந்த மூன்று பேரையும் யாசித்ததான இந்திரன் இந்த மூன்று பேர்களுக்கும் எப்படி வரம் கொடுத்தான் என்பதை மேலும் பார்ப்போம்.